வணக்கம் மக்களே. தினமும் ஒரு கைப்பிடி கொண்டைக்கடலை சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? சைவ பிரியர்களுக்கு பல ஊட்டச்சத்துக்களை கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டைக்கடலை தருது. ஒரு கப் கொண்டைக்கடலை வந்து வயது வந்தவர்களுடைய புரத தேவையில 1/3 பங்கை வந்து பூர்த்தி செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வாங்க, நமக்கு வந்து அடிக்கடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இந்த ஒரு கொண்டைக்கடலை. கொண்டைக்கடலையில நிறைய விதங்கள் இருக்கு. ஸோ வந்து சின்ன கொண்டைக்கடலை, அதுக்கப்புறம் வந்து வெள்ளை கொண்டை, சுண்டல் கொண்டைக்கடலை அப்படி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கொண்டைக்கடலை ஏதாவது ஒன்று நம்ம வந்து தினமும் எடுத்துக்கிறதுனால நமக்கு நிறையவே வந்து அற்புதங்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரணமாக இந்தியாவில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவாக கொண்டைக்கடலை இருக்கு. அதனால அதிகபட்சமான மக்கள் கொண்டைக்கடலையை வந்து சுவைத்திருப்போம். சில இந்த மத பண்டிகைகளில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரத்யேக உணவு, அதாவது சொன்னல சுண்டல் மாதிரி இந்த மாதிரியான உணவுகளை நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி இந்த ஒரு கார்பன்சோ பீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொண்டைக்கடலை வந்து பார்த்திங்கன்னா புரதம், வைட்டமின்கள், தாதுக்கள், நார் சத்து ஆகியவற்றை மிகுதியாக கொண்டிருக்கு. எனவே உங்களுடைய உடல்ல ஊட்டச்சத்தை அதிகரிக்க இது தவிர வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேற எதுவுமே வந்து எடுத்துக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு ஆரோக்கியங்கள் வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இறைச்சிக்கு ஒரு அற்புதமான மாற்றாக கொண்டைக்கடலை இருக்கு. ஒரு கப் கொண்டைக்கடலையானது வயது வந்தவர்களுடைய புரத தேவையில 1/3 பங்கு அளிக்கக்கூடிய திறனை வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எனவே கொண்டைக்கடலையில சில ஆரோக்கிய நன்மைகள் எப்படி இருக்கு அப்படின்றத இந்த ஒரு பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சுண்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய கொண்டைக்கடலை வந்து ரத்த கட்டுப்பாட்டு நன்மைகளை கொண்டிருக்கு. நம்மில் பலருக்கு வந்து உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்குது. ஸோ உயர் ரத்த அழுத்தத்தை தினசரி போதுமான அளவுல பொட்டாசியம் உட்கொள்வதன் மூலம் நிர்வகிக்க முடியும். சுமார் 4700 மில்லிகிராம் சுண்டல்ல இருந்து நீங்க 474 மில்லிகிராம் பொட்டாசியத்தை பெற முடியும். எனவே இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க நினைப்பவர்களுக்கு வந்து உதவக்கூடிய ஒரு தானியமா கொண்டைக்கடலை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் கொண்டைக்கடலையில உள்ள மற்றொரு நன்மை என்ன அப்படின்னா உங்களுடைய இதயத்திற்கு போதுமான ஒரு ஊட்டச்சத்தை இதை வந்து உட்கொள்வதன் மூலம் பெற முடியும். ஸோ இது வந்து selenium, magnesium, potassium, vitamin B, fibre, இரும்பு ஆகிய சத்துக்களை கொண்டுள்ளதுனால அது இதயத்திற்கு நன்மை பயக்குது. ஸோ ஃபைபர் மற்றும் இரும்பு சத்துக்கள் இதயத்தை தாண்டி ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் தேவையான முக்கியமான ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. ஸோ இதனால இதய அபாயங்களை குறைப்பதில் கொண்டைக்கடலை முக்கிய ஒரு பங்கை வந்து வகிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீரளவு நோய் அப்படின்றது வந்து இங்கு பலருக்கும் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும். ஸோ நீரிழிவு நோயை நிர்வகிக்கவும் அதன் ஏற்ற இறக்கத்தை கட்டுப்படுத்தவும் சுண்டல் உதவுது. ஸோ ஒரு கப் கொண்டைக்கடலையில 12.5 கிராம் நார்ச்சத்து இருக்கு. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு அதிக நன்மை பயக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இதில் உள்ள குறைந்த கிளைசமிக் மற்றும் ஸ்டார்ச் அமினோசின் இரும்பு காரணமாக வந்து பார்த்திங்கன்னா உடல் வந்து பார்த்திங்கன்னா கொண்டைக்கடலையில் உள்ள சத்தை உறிஞ்சுது. இதனால் ரத்தத்தில் சமநிலையை வந்து கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இரும்பு, calcium, vitamin C, vitamin A, vitamin E, folate, ஆக்சிஜனேற்றங்கள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களுடைய மூலமாக கொண்டைக்கடலை இருப்பதனால மனிதர்களுடைய எலும்பு பராமரிப்புக்கு இது பெரிதும் உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இது உடலில் வந்து இரும்பு உறிஞ்சுதல் திறனை வந்து அதிகரிக்குது. எனவே வந்து எலும்பு தேய்மானம் மற்றும் இரத்த சோகை ஆகியவற்றை அடர்த்தியான ஊட்டச்சத்து கொண்ட கொண்டைக்கடலையை உண்பதன் மூலம் நிர்வகிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே எலும்பு வலி கொண்டவர்களுக்கு, ஹீமோகுளோபினுடைய குறைபாடு கொண்டவர்களுக்கும் தினசரி கொண்டைக்கடலை வந்து உண்பதை பழக்கமாக்கி கொள்ளலாம். மேலும் இது வந்து இரத்த சோகையால் பலன் வந்து அளிப்பதனால உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கொண்டைக்கடலையில வந்து பார்த்திங்கன்னா ராஃபினோஸ் எனப்படக்கூடிய கரையக்கூடிய உணவு நார்ச்சத்து இருக்கு. இது வந்து செரிமான செயல்பாட்டில் இது வந்து பார்த்திங்கன்னா பெருங்குடலுக்கு உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உடல்ல உள்ள நச்சுகளை வெளியேற்றுவதன் மூலம் இது உடலுக்கு நன்மை புரிந்து ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தினமும் கொண்டைக்கடலை உண்பதற்கு நம்ம வந்து மறக்கவே கூடாது. ஸோ மக்களே, தொடர்ந்து வந்து சாப்பிடுங்க. ஒரு கைப்பிடி அளவு கொண்டைக்கடலையை வேக வைத்து சாப்பிட்றதுனால ஒரு ஹெல்த்தியான உணவை நம்ம சாப்பிட்றதா அர்த்தம். தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இது போன்ற விஷயங்கள் அற்புதமான தகவல்கள்லாம் நீங்கள் உடனுக்குடன் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.